என்ன பாப்பா, என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் தான் இன்னைக்கு.
என்ன?
புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறேன்.
என்ன ட்ரை பண்ண போறீங்க?
Veg pulao.
Veg pulao.
pulao. இது நான் செஞ்சிருக்கேன் ஏற்கனவே எங்கள் வீட்டில். இங்கே நம்ம வீட்டில் இப்போ தான் செய்கிறேன் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம். ஓ, இங்கேயும் செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன்டி.
இங்கே செய்யலை,
அப்படியாண்ணா?
இங்கே பிரிஞ்சு சாதம் மட்டும்தான் செஞ்சுக்கிறேன்.
ஓ ஓ.
Veg pulao செய்யலை.
செய்ய தெரியுமா?
செஞ்சு காட்டுறேங்க சார்.
ம்.
கேள்வியா கேட்கறா என்ன வந்து செய்ய தெரியுமான்னு
என்ன கேள்வி? வீட்டுக்காரனா கேள்வி கேட்டால் பொண்டாட்டி பதில் சொல்லி தான் ஆகணும்.
சொல்ல முடியாது.
என்ன?
என்ன பண்ணுவ?
வீட்டுக்காரன் 3 4 எவ்வளோன்னு கேட்டால் 5ன்னு சொல்லக்கூடாது, 6ன்னு சொல்லணும்.
என்னது 3 நாளா?
புரியுதா? 3 4 5ன்னு சொன்னால் சொல்லக்கூடாது, 6ன்னு சொல்லணும்.
3 4 7 தான், 5 கூட கிடையாது.
அதை தான் சொல்கிறேன்.
தப்பு தப்பா வளராத.
வீட்டுக்கார
கணக்குல வைக்குதுன்னு தப்பு நீயே கணக்கு பண்ண தானே சொல்லிட்டேன்.
வீட்டுக்கார தப்பாக சொன்னாலும் அது கரெக்டுன்னு சொல்லணும், சரியா?
கண்டுபிடிச்சிட்டேன். சரி,
அதுதான் வீட்டு கணக்கு.
வீட்டு கணக்கா?
ஆமாம், வடிவேலு சொல்லுவான் பாரு ஒரு படத்தில், அந்த மாதிரி புருஷன் கணக்கு.
என்ன சொல்லுவாரு? 1 3 2 1 3 எல்லாம்
3 2 2 1 4. 4 இல்லைங்க, 3ங்க. அது பள்ளிக்கூட கணக்கு, இது வீட்டுக்கார கணக்கு.
பள்ளிக்கூடத்து கணக்கு, புருஷ கணக்கு.
அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேனோ அது செய்யணும், அதுதான் வீட்டுக்காரனோட கணக்கு.
சரி, பேசுறது போதும்.
ஆ,
குக்கர் ரப்பர் எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்துன்னு வாபு.
நான் வேலை வாங்குறதுலேயே ரெடியாக இருக்குண்ணா.
Veg pulao நினச்சின்னு போ. கிரீடம். நான் இந்த வீட்டோட ராணின்னு என்ன மறுபடியும் மறுபடியும் ஃபீல் பண்ண வைக்காது.
ம் ம்.
இல்லையா? ராணியா இல்லையா?
மகாராணி தான்.
என்ன சத்தம்?
பேசிட்டு இருக்கேன் மாமா.
இது என்னன்னு கேட்கலையா?
அது என்னது?
இது என் தங்கத்துக்கு ஸ்பெஷல் கேரட் சாதம்.
பாருப்பா. ம் ம்.
அவர் புலாவுக்கு சாப்பிட மாட்டார்ல, அதனால.
ஊட்டி விட்டா சாப்பிட போறாரு.
இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைக்கெல்லாம் என்னென்ன தரலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை தான் ஊட்டின்னு இருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு வந்து சொல்லுங்கள்.
ம்
குழந்தைங்களுக்குலாம் இது கொடுக்கலாம். அவனுக்கு வந்து இப்போ 8 மாதம்ல, 8 மாதம் நடந்துட்டுருக்கு.
ம் ம்
அதனால் 8 மாதம் குழந்தைக்கு என்ன சாப்பிட கொடுக்கலாம் ஹெல்த்தியாக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
எனக்கு தெரிஞ்ச நான் கேரட்டு, பீட்ரூட் சாதம், பருப்பு சாதம், அது மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸ் தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன்.
ம். அது வெரைட்டிஸ் இல்லை.
ம் ம்
அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எனக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
புலாவ் செஞ்சுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
ம் சரிங்க. எவ்வளோ நேரம்?
என்ன ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குற அதுக்குள்ள?
நான் இப்போ தான் வந்து கேரட் பீன்ஸ்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
இப்போதான் அந்த கட் பண்ணி முடிச்சேன். இப்போ இனிமேல் நான் புதினா கிள்ளணும்,
ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும்.
அச்சிச்சோ. ஆ.
இன்னும் எவ்வளோ வேலை ஆகுது அதுக்குள்ள.
ஸோ
டைம் இப்போ என்ன?
டைமா?
ஒன்றா கரெக்டாக 3 மணிக்கெலாம் உனக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
ஆ. 3 மணிக்கலாமா?
ம். நான் டெய்லி கரெக்ட் டைம் சாப்பிட்றல, ஒரு நாள் லேட்டாக சாப்பிடணும், தப்பு கிடையாது.
சாப்பாடு கேட்டது என் தப்பா?
உன் தப்பே தான்.
நான் என்னத்தை பண்ணுவேன்? ஆ.
எதுவுமே பண்ணுவேனா, எனக்கு ஹெல்ப் பண்ணனா சீக்கிரம் முடிஞ்சிடும். இது கிள்ளி தரியா?
ஹெல்ப் பண்ணுமா?
காலி பண்ணிடாத, சாப்பாட்டுக்கு தேவை அது. உன்னை ஹெல்ப் பண்ண கொடுத்தது என் தப்பு தான், நீ போகலாம். ஃப்ரிட்ஜில் இருக்குது பாரு, எடுத்து போய் தின்னு.
கட் பண்ணி வச்சதை சாப்பிட்றது தான் டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அப்பேற்பட்ட டேஸ்ட்டு.
ஏ நிஜமாவே எடுக்காத, போ. கட் பண்ண வீடியோவை. நான் நிஜமா சொல்லினுங்கிறேன், எடுக்காதன்னு.
முடியாது. எடுப்பான். கோபப்படுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, மூஞ்ச பாருங்களா, மூஞ்சி பாருங்க, மூஞ்சி பாருங்க, மூஞ்ச காட்டுமோ. செல்லக்குட்டி, பட்டு குட்டி, புஜ்ஜி குட்டி, தங்க குட்டி.
ஒழுங்கு மரியாதை ஓடிடு, நான் அடிச்சிடுவேன் கண்டிப்பா. கஷ்டப்பட்டு நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், எத்த எத்த தின்னு இருக்கிறேன்.
கோபப்படுறா கோபப்படுறா கோபப்படுறா. ஏன் பாப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டிமா, ஒரே ஒரு வாட்டிமா.
ஒழுங்கு மரியாதை ஓடிடுன்ட்டாங்க.
பட்டுக்குட்டி இல்லை. ரெடி ஆயிடுச்சா?
குக்கர் வெடிக்குது
குக்கர் வெடிக்குதா?
பாரா.
என்னது இது?
எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் நெய்.
எண்ணெயா? எண்ணெய் நெய்யா? பாடுறா. அடுத்தது என்னென்ன? புலாவ் போட போறியா? புலாவ் செய்ய போறியா?
வா
புலாவ்
சொல்லுவாங்களே லவ், அந்த மாதிரி புலாவ் அப்படி சொல்லணும். புலாவ் அப்படி சொல்லக்கூடாது.
புலாவ்.
ஏ
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த வேலையும் செய்யாத செய்யாதுன்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சி உரிச்சி தர சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? இது பாருங்க,
கேரட் எடுத்து தின்னல, அதுக்கு தான் பனிஷ்மெண்ட்.
கஷ்டப்பட்டு தேங்காய் உடச்சி எடுத்து தரேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் அடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டை ஏன் தின்ன தின்னன்னு. பாவம். ஒவ்வொரு
இதெல்லாம் வீடு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட வந்து நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, தேங்காய்
இந்த இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து உருட்டி உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ் என்னை அடிக்கிறதுக்குன்னே.
காலாலேயே உருட்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் பாவம் தானே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்களேன். நான்
நீ பாவம் கிடையாது.
ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டுக்காரன் பொண்டாட்டி எப்படி தூக்கி போட்டு உதைக்கிறாங்க. இவளை நான் தூக்கி நெஞ்சில் சுமக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெஞ்சில் சுமக்கிறேன். இதை பாருங்க, நெஞ்சில் சுமக்கிறேன்.
உன் நடிப்பை நிறுத்து, போதும், கட் பண்ணு.
உண்மையாக சொன்னாலும் நடிக்கிறேன்னு சொல்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அப்புறம் வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் எட்டி எட்டி உதைப்பான்னு நினைக்கிறேன். நான் வேலையை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நடிக்காத ஓவரா.
அங்கேருந்து உருட்டி உருட்டி கட்டையை உருட்டி எடுத்துன்னு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ் என்னை மண்டிலேயே போடுறதுக்கு. சரி ஓகே. தேங்காவை நோண்டி தர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தேங்காவை நோண்டி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், அருவாமனையில் கட் பண்ணி தர சொல்கிறாங்க.
தண்ணி அலசிக்கோ, போடு.
நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் பத்துன்னுங்கிறாரு. இந்த வேலை செஞ்சால் ஈஸியாக இருக்கும்ல.
ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி,
இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை வீட்டில் எத்தனை பொண்டாட்டிங்க கேட்க போகிறாங்களோ. இவர் அந்த வீட்டுக்காரெல்லாம் வேலை செய்கிறாரு, நீ வேலை செய்கிறியா அப்படின்னு.
அப்படி ஒருத்தர் எங்கள் கம்பெனியில் ஒருத்தர் கேட்டார் ஃப்ரெண்ட்ஸ், டேய் நீ செய்கிற வேலைலாம் வந்து என் பொண்டாட்டி பார்த்துட்டு இந்த மாதிரி அப்பாத்தியா ஒரு பேர் வீட்டில் வேலைலாம் செய்கிறாரு பாரு அப்படின்ட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்.
அதனால் நம்ம ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் எல்லா கப்பலுக்கும். பொண்டாட்டியை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்த்து 4 பேர் கற்றுக்கணும். பாரு, அவனை மாதிரி பார்த்தா அவனை மாதிரி பொண்டாட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கற்றுக்கணும் உன்னை பார்த்து.
நான் வேலை செய்யலைன்னா அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன, வீட்டுக்காரன் கூட பார்க்காம.
அதையும் பார்த்து கற்றுக்கணும் வீட்டில் இருக்க மனைவிமார்கள் எல்லாரும்.
எப்படி கட் பண்ண?
பார்த்து பார்த்து தேங்காய்க்கு வலிக்கு போகுது. இவ்வளோ வாய் பேசுறிய, ஒரு தேங்காய் கட் பண்ண தெரியுதா? ஆ, மூஞ்சியை பத்த நல்லா நடிப்பு மட்டும் அப்படி கொட்டுமே.
வேறு நீ ஓவராக பேசி பேசி இந்த இது அருவாமனையே மொக்கையாக போயிடுக்குது. நான் என்ன பண்ணுறது?
தேங்காய் கூட கட் பண்ண தெரியல சாமி.
தேங்காய் கூட கட் பண்ண மாட்டேங்குது. ம்.
சீக்கிரம் மட மடன்னு பசி எடுக்குது. பார்க்காத வேலையாகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், புலாவ் செய்கிறதுக்கு புலாவில் தயிர் ஊற்றுவாங்களா ஊற்ற மாட்டாங்களான்னு டவுட்டு மேடம்க்கு. ம். பாருங்க, எங்கள் வீட்டு குண்டா இவ்வளோ பெரிய குண்டான் பார்த்தீங்களா? ம். தேங்காய் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ சைடில்.
தேங்காய் பால் எடுக்கிறேன்.
ஆமாம், தேங்காய் பால் எடுக்கணும். ம்.
தேங்காய் பால் எடுத்தா சரியா போயிடும்.
ஓகே, தேங்காய் பால் எடுத்தால் சரியாயிடுமா சொல்கிறாங்க. ஓகே, பார்க்கலாம். என்ன நீ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு என்ன வேலை வாங்கினீங்க?
கிளறி விட, நான் தேங்காய் பால் எடுக்கிறதுக்குள்ள அந்த அடி பிடிச்சிடும்ல.
ஆ,
புலாவ் நல்லா டேஸ்டியாக வேணும்னா
நீ என்ன சொன்ன என்கிட்ட? நான் செஞ்சு உனக்கு புலாவ் கொடுக்குறேன்னு சொன்னான்.
என்ன சொன்னேன்? நான் தான் செய்கிறேன்.
ஆ, இப்போ என்ன கல்லறி விட சொல்கிற, அப்போ யார் செய்கிறது அர்த்தம்?
கிளறுனா நீ செய்யறதா?
ஆமாம், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நியாயமாக இருக்குது? ஆ,
தயிர் போடு.
தயிர் தயிரே தயிர் தயிரே தயிர் தயிரே. நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புலாவில் தயிர் போடலாமா வேணாமா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு. அதை நீங்கள் தான் பண்ணணும், டவுட் கிளியர் பண்ணணும். ஓகேங்களா?
தயிர் போடுனா நான் டான்ஸ் ஆடினுக்கிறா.
போதும் குரு, போடு காசா
போடுனா உங்க வாயில போடுவியா? இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
இதுலையா
இதோ இதோ இதோ. போதும் போதும். சம்சாரிக்கு வாங்கிக்கலாம்.
காசு விடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த ஆங்கிளெல்லாம் வேலை செய்கிறது இருக்குது பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது?
வாசம் வருதா?
லைட்டா. ம்.
வரும் வரும், வந்துனே வரும்.
ஏ சிம்லேயே இருக்கட்டும். நான் சொன்ன வேலை மட்டும் நீ செஞ்சா போதும், எக்ஸ்ட்ரா வேலைலாம் எதுவும் செய்ய வேணாம்.
ம்
ஆஹா தள்ளு.
தள்ளிட்டேன் மேடம், தள்ளிங்கண்ணா மேடம், குந்திங்கண்ணா மேடம். நைட்டு கரெக்டாக இப்படி புலாவ் சாப்பிட போகிறோமே உங்கள் வீட்டில், புலாவ் சாப்பிட போகிறோமே. ரெடி பண்ணிட்டியா? சீக்கிரம் சீக்கிரம், பசிக்குது பசிக்குது. என்ன இப்போதான் தண்ணியே ஊத்துறா?
இல்லை தண்ணி அளவு யோசிச்சுங்கிற எவ்வளோ அப்படின்னு.
என்ன பாப்பா இப்படி ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆகினே இருக்குதா? ரெடி ஆகுது அப்போதான் ஆகினே இருக்குதா?
ரெடி ஆயினே இருக்கிறது, ஆயினே இருக்குது. ஆயி சாப்பிட்றதுல வந்து ஆயின்னு பேசுகிறப்பரா.
நீ தானே பேசுன ஆயின்னு. ஏன் பாப்பா?
சரி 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 சரி.
ம் எல்லாம் பண்ணாத பாப்பா.
இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணாத. அந்த வார்த்தை ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், இப்போதான் டைம் கிடைச்சது.
சரி சரி சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
உப்பு அதிகமாக இருக்குமோ?
செக் பண்ணுவீங்களே, செக் பண்ணுங்க. பண்ணலையா?
கொதிக்கிட்டோம் பண்ணுறேன். அதிகமானாலும் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
என்ன பண்ணுறது,
தெரியாத அப்பப்போ உப்பு அதிகமானா என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்?
தலையெழுத்து. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தான் ஆகணும்.
கீழேயா கொட்ட முடியும்?
என் வாயில தான் கொட்டுறீங்க. கொட்டுங்க கொட்டுங்க.
கொட்டுங்க கொட்டுங்கள் கொட்டுங்கள் கொட்டுங்கள்.
ம்
இங்கே பாருங்க, நான் வந்து அப்பப்போ சாமான் தேய்க்கணும், எவ்வளோ வேலை பாருங்க எனக்கு. இப்படி சொல்றிய,
என்ன சொல்றீங்க? என்ன மேடம் சொல்றீங்க?
நீ தான் வேலை செய்கிற வேலை செய்கிற.
ஆமா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை செஞ்சுக்கினே நான் இந்த சைடில் இருக்க இந்த வேலையெல்லாம் முடித்தாதான் எங்கள் தங்கம் எழுந்துக்கிறதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். ஒரே வேலையாக பார்த்துன்னு இருந்தேன்னா என்னால் வேலையே செய்ய முடியாது. ஓடி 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 துரும்பா இழைச்சிட்டேன் இந்த குடும்பத்துக்காக. நான் பேச இப்போ பேச.
பேச ஒன்றும் இல்லையே,
ஆஹா
நான் என்ன செய்வது, ஏது செய்வது?
பாட்டெல்லாம் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன அவ்வளோதான், அரிசி போட்டோன்னு வச்சுக்கேன். கரெக்டாக செஞ்சுனா இல்லையான்னு தெரியல.
ம் ம் சரி.
அரிசி போட்டு அது வந்து வெந்து வரும்போது தெரியும் அது புலாவா இல்லையா, தேங்காய் பால் சாதமா.
பார்த்தீங்களா நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ்?
நான் பாவம், நான் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப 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 பாவம். என்ன சொல்கிறாங்க பாருங்க, போடுது.
அச்சோ, மழை மழை மழை. வெளியில நல்லா மழை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் வந்து துணிலாம் துவச்சி போட்டிருந்தேன். கொஞ்சம் கொதிச்சிச்சு. வேற துணி துவச்சி போட்டிருந்தா நனைஞ்சு போச்சு, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. சே சே சே.
அதுவும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சேன். கண்ணாடியில் தூரம் போட்டது கண்டுபிடிச்சிட்டேனே.
எந்த கண்ணாடியில? ஓ,
ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன் நான் தான். I am ஏ பெரிய கண்டுபிடிப்பாளர், கண்டுபிடிப்பாளர்.
என்னத கரெக்டாக தான்.
கரெக்டாகுதா? சாப்பிட்டு பார்த்தா தெரியும் என்ன பண்ணுறதுங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாழ்க்கையை ஓட்டினே இருக்கிறேன்.
இனிமே மழை காலம், சரி துணி ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது, அப்பப்போ துவச்சி போட்டணும்.
அதனால தான் நான் வந்து அதிகமாக பேண்ட் ஷர்ட் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த டிஷர்ட்டையே ஒரு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து போட்டுங்கிறேன்.
என்னமோ தெரியல, கழுத்து சுளுக்கிச்சாங்க வலிக்குது.
டேமேஜ் பீஸ் பாஸ் இது. எது பண்ணாலும் கால் சுலுக்கிக்கிச்சே,
வேகமா திரும்பி திரும்பி ஓடுனேன், அப்படியே என்னமோ சுளுக்கு.
இடுப்பு சுலுக்கிக்கிச்சே. அதுதான் டெய்லி ஐயோ இடுப்பு சுலுக்கிச்சே, கழுத்து சுலுக்கிச்சே, கால் சுலுக்கிச்சே, அம்மா கை சுலுக்கிச்சே, அம்மான்னு டெய்லி கம்ப்ளைண்ட்.
அது ஒன்று.
இதுதான் கம்ப்ளைண்ட்டு.
எங்க தங்கம் பெத்ததுலேருந்து என் உடம்பு உடம்பாவே இல்லை.
நாங்கள் என்ன பண்ணுறது, நான் என்ன தான் வைத்தியம் பார்க்கறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி கம்பெனி போயிட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இங்கே நமக்கு காலை அமைக்கி விடுறதே வேலையாகுது எனக்கு டெய்லி. என்ன பண்ணுறது?
கால் வலிக்குது.
என்ன பண்ணுறது? கணவன் ஆயிட்டுனே அவங்களுக்கு தான் வந்து கண் கண்ட ஏதோ சொல்லுவாங்க, என்னது, கணவனே கண் கண்ட தெய்வம், புருஷன் ஆனாலும் புல்லானாலும் புருஷன், கண்ணானாலும் கலவன் அப்படின்ட்டு ஒரு இது வச்சிருப்பாங்க பழமொழி.
கண்ட தெய்வம். புருஷன் ஆனாலும் புருஷன்தான்.
ஆனால் இருந்தாலும் நான் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸ் இது.
கொஞ்சம் விட்டு நான் தண்ணி குடிப்பேன்.
அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? சரிண்ணா, இப்போ இதுக்கப்புறம் நான் விசில் வரணுமா? சரி ஓகே, விசில் வந்து ஓப்பன் பண்ணி அது புலாவா இல்லை தயிர் சாதமானு உங்களுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓப்பன் பண்ணி உங்களுக்கு
ஓகேங்களா?
வெயிட் பண்ணுங்க.
பாடுறா.
திறக்கலாமா?
தயிர் சாதமா, தயிர் சாதமா புலாவா? டின் டின் டின்
வா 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 வா.
என்ன தயிர்லாம் மிதக்குது வெளியே?
தேங்காய் பால் ஊற்றணும்ல.
தேங்காய் பாலா?
ம்.
ஓ,
ஏ நல்லா செமையாக வந்துக்குது பார்க்குறதுக்கு.
ஆனால் சாப்பிட்றது தெரிஞ்சாதான் தெரியும்.
டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம். ம்
சரி, டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லலாம், வெயிட் பண்ணு.
ம் சரி, கண்டிப்பாக. I am waiting.
தங்கத்துக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடலாம்.
ம் அது குண்டான் ஏதோ எடுத்து மறைச்சி வைக்கிறா
கஞ்சி உனக்கு தான் ஊற்ற போகிறேன், ஏன் கவலைப்படுறேன்? சரி, கொஞ்சோண்டு புலாவ் சாப்பிடுவேன்னு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். புலாவ் செஞ்சுட்டு காலையில் செஞ்ச கஞ்சி எடுத்து தனியாக அந்த பக்கமாக போகிறோம்.
டேஸ்ட் பண்ணி பாரு.
ம்
அவ்வளோதான், கஞ்சி குடிச்சிட்டு தான் மீதி சாப்பிடுவேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புலாவ் எவ்வளோ பெரிய தட்டு, தட்டில் கொஞ்சோண்டு புலாவ்.
டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணு.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுமை பண்ணுறாங்க.
உன்னை பண்ண சொன்னதுக்கு நானே பண்ணேன்.
நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. என்ன தயிர் ஊற்றணும்ல, தயிர் வாசனை ஸ்மெல்லாகுது.
அப்படின்னா எனக்கு ஒன்றும் வரலையே.
எனக்கு வருதா?
வரும். இன்னும் வந்து ஒரு செஃப் வந்து பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடுவாரு.
ஆ
உண்மையே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தா நல்லா இல்லையா?
நல்லா தாங்க. இல்லைன்னா அடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நல்லா இருக்குது friends.
Okay friends, bye.
Bye, பார்க்கலாம்.
Next வீடியோவில் பார்க்கலாம்.